KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 3/7/2025க்கு இன்றைக்கி விற்பனை பதிவில் 2 கெடாரிங்க, 2 மாடு, செவல மாடு, மயிலை மாடுங்க, சினை மாடுகள், நல்ல கறவைத்திறன் உள்ள மாடுகள் வருதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதல் பதிவை பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கெடாரிங்க, அழகு லட்சணத்தில் சிறந்த கெடாரி, முதல் ஈத்துங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் கால்நடை மருத்துவரில் உறுதி செய்யப்பட்டாச்சுங்க. நம்ம இடத்துக்கு வந்து சினை பார்த்து தான் வாங்கிட்டு இருந்தோம். நம்ம இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் ஆகுது. எந்த தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப அடை தீவனம், தாழை அடை தீவனத்தில், தீவனத்தில், குணவனத்தில் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிற இடம் தெரியாமல் ஒரு அழகான பால் மேலே நேரத்தில் சுழி சுத்தமான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. மாடு நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருமுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற விதத்தில் நல்ல ஒரு பக்குவமான குணத்தில் இருக்குதுங்க. கையால் ஊக்கம் இருக்குது. எது போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத ஒரு அமைதியான குணமான கிடாரி, நல்ல திமிழ் அமைப்பு, அருந்த அடையிலைங்க. 4 காம்பும் தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்பில், கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பாக வரக்கூடிய அமைப்பில், ரெட்டை திமிழ் அமைப்பு, நல்ல சிலையாட்ட நல்ல ஒரு பால் மயிலை நேரத்தில் கால் கருப்போடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரியை தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் காளைக்கு சேர்க்கப்பட்டு 4 மாதம் சினை உறுதிங்க. வாழை இருக்கும், மடிக்காம்பு சுத்தம், நீளத்தில் உயரத்தில் முகலட்சணத்தில் நல்லா சிறுங்கடவுலைங்க, நல்லா ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்தமிழ் அமைப்பில் வேணும்னா இந்த கிடாரியை தேர்வு செய்யலாம். அழகான கிடாரிங்க, கோழி முட்டாட்டிருக்கும். ஒரு இடத்துல இருந்தோம் கட்டி வச்சுருந்தோம்னா ஒரு நூல் கூட அசையாமல், கடுத்தார சுற்றாமல், எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்ல மாடாக போடுறதை சாப்பிட்டு வீட்டில் அமைதியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க, நல்லா போனால் எப்போ வேணாலும் நீவி கொடுக்குற மாதிரி குணவனத்தில் வேணும்னு கேட்குறவங்க இந்த கிடாரியை தேர்வு செய்யலாமுங்க. முழு விவரங்கள் அப்படிங்கிறது 4 பல்லுங்க, 2 பல் சாரிங்க, 4 மாதம் சினை, சுழி சுத்தம், நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல அழகு லட்சணத்திலும் தெளிவான கிடாரி. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தை அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. 2 இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை 47,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. இதுவும் அதே மாதிரி ஒரு 11 மாதமான சுழி சுத்தமான தெளிவான பால்மேலை நிறத்தில் அழகு லட்சணத்தில் நல்ல உடம்பு பொறுப்புலைங்க, குதிரை குட்டியாக இருக்கக்கூடிய உடம்பு பொறுப்பு, கையால் ஊக்கத்தில், சிறுங்கடவுலைங்க, மடிகாம்பு சுத்தம், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல வால் சன்னத்தில், அருந்தாடையில் நல்ல கோழி முட்டாட்ட அழகான கிடாரியை தேர்வு செய்ய விரும்புகிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது 11 மாதம்ங்க. நல்ல பால் மேலின் நிறத்தில் இருக்கும். இன்னும் முகர சிண்டலாக மாற்றணும் அப்படின்னு இன்னும் பளபளப்பாக இருக்குங்க. மலைச்சாரல் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக வெயில் கம்மியாக மோடம் போட்ட மாதிரி இருக்குது. அதனால் டல் அடித்த மாதிரி தெரியுங்க வீடியோ. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல பால் மேலின் நிறமுங்க. இன்னும் நல்லா கழுவி விட்டோம்னா நல்ல வெண்மையான நிறத்தில் மல்லிகைப்பூ வெண்மையாட்டு இருக்கும். ஒரு வெள்ளை மயிலையில் பால் மயிலையில் வீட்டில் ஒரு அழகான கிடாரி வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. வயது 11 மாதம். இருக்க வேண்டிய துளி சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம், குணமணம் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. வாய் கடிச்சு நல்ல வாய் கடிச்சு, புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம தெளிவான வாய் கடிசல் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக வேணும்னா நல்ல அழகான பால் மயிலையில் கோழி முட்டாட்டம் பந்து மாதிரி அழகான கிடாரி வேணும்னா தேர்வு செய்யலாமுங்க. கண்ணுக்கு வயது 11 மாதம் ஆச்சு. நல்ல முறையை வளர்த்துனீங்கன்னா நல்ல அழகான வெண்மையான நிறத்தில் நல்ல மில்க் ஒயிட்டில் ஒரு கிடாரி வீட்டில் வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்ல ரெட்டநாடி மாடுங்க. நல்ல பெருமாடை வந்து சேரும். அதே மாதிரி உங்களுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. கழிப்பு சுழி கிடையாது. நல்ல வாய் கடிச்சுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. பின்மாடு ஏற்ற வால் சொன்னால் மடியாமல் சுத்தம் குணவனத்தில் நல்ல தெளிவான இடத்துல கைப்பாங்க இருந்த கிடாரிங்க. நம்மளும் கொண்டு வந்து நல்ல முறையாக வளர்த்தணும் அப்படின்னா நல்ல மாடாக தெளிவான மாடாக வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. பொதுவாக இந்த மாதிரி கிடாரிகள் அப்படிங்கிறது காங்கேயம் கன்றுகளை பொறுத்தளவுக்கு கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது முதலில் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு 7 கன்று 8 கன்று போட்டுருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதத்தில் ஒரு 10 கன்று போடுறதே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கன்றுகள் அப்படிங்கிறது நல்ல கன்றுகள், தெளிவான கன்றுகள் ரொம்ப குறைவுங்க. அதனால் வந்து இருக்கிற கன்றுகளை செலக்ட் பண்ணி கொண்டு வந்து போடுறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க மூணாவது ஈத்து மாடு. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைமுளைப்பு, மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். நீளத்தில் உயரத்தில் நல்ல ஒரு அமைதியான குணத்தில் காங்கேய மாட்டில் சின்ன அளவான கொம்பு சைஸ்லேங்க. நீளத்தில் நல்ல நெட்டு நீளமான கால் கருப்போட நல்ல ஒரு மயில மாடு மடிகாம்பு சுத்தத்தில் வேணும்னா தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் கறவைங்கிறதுலாம் அசால்ட்டாக கறக்குமுங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு 4 லிட்டர் டு 5 லிட்டர் நம்ம தேவையான அளவுக்கு கறந்துட்டு நம்ம கன்று கொடுத்துக்கலாமுங்க. கன்று நல்ல வளமாக வரும். கன்று காங்கேயம் கன்று போடுங்க. கன்று போடுறதுக்குன்னு ஒரு 20 நாள் குறைஞ்சபட்சம் டைம் இருக்குது. அதிகபட்சம் ஒரு 25 நாள் தான் பிடிக்குங்க. 20 நாள் டு 25 நாளுக்குள்ளே கன்று போட்டுக்கும். 9 மாதம் சினை ஆயிடுச்சுங்க. வாழை இருக்கும், கைகால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். தற்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த சினை மாடாக இருக்குது அப்படிங்கிறக்க வந்து யோசனை பண்ண வேண்டியதில்லை. தாராளமாக இந்த மாடுகளை வாங்கிட்டு போகலாமுங்க. தெரிஞ்ச இடத்துலையும் வந்து 2 ஈத்தை கறந்துட்டு இருந்த மாடு சினை மாடு. அதனால் வந்து நீங்கள் ஒரு சிலருக்கு வந்து நீ கன்று போட்டு என்ன பண்ணுமோ எப்படி கறக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். இந்த மாட்டை பொறுத்த அளவுக்கு 100% கேரண்டி கொடுக்குறோமுங்க. காலை அணைக்காமல் கறந்துக்கலாம்.
எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. நம்ம நேரம் கன்று போட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா பாங்கு பண்ணிங்கன்னா ஒரு 2 லிட்டர் பாலுங்கிறதுல அசால்ட்டாக கறந்தக்கூடிய அளவுக்கு நல்லா மடிக்காமல் சுத்தம் மாடு குணமனம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி கறவை கால் அணைக்காமல் பாத்திரத்தை கீழே வச்சு யார் வேணாலும் கறக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. சினையிலே விற்றா விற்பனை ஆயிருமுங்க. இல்லை அப்படின்னாலும் கன்று போட்டு நம்ம விற்பனை பதிவாக போடுவோம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா சினை மாடு எடுக்கிற ஒரு சிலர் தயங்குறாங்க. ஆனால் இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு 100% தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. பெண்கள் கறக்கிறதுக்கு, பிடிக்கிறதுக்கு, கொண்டு போய் நீங்கள் மேய்ச்சல் நிலத்தில் மேய்க்கிறதுக்கு, அண்ணங்கால் போட்டு விட்டிங்கனாலும் நல்லபடியாக மேய்ஞ்சிட்டு வர மாதிரி நல்லா பொறுப்பான மாடு. மாடு மூணாவது ஈத்து சுழி சுத்தம். இன்னொரு 20 நாளில் கன்று போட்டுக்குங்க. நேரம் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 litre பால் தாராளமாக கறந்துக்கிற அளவுக்கு எல்லா சுத்தமும் இருக்குங்க. மடி சுருக்கம் நல்ல முன்னும் 3 மடிப்பு இருக்குதுங்க. இன்னொரு 10 நாள் நல்ல மடி வந்துடும். மீறி போனால் இன்னொரு 10 நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 59,000 ரூபாய். மாடு நல்லா பெருவட்டாமல் இருக்குங்க. நீளத்தில் உயரத்தில் நல்ல நீள உயரத்தில் காமிக்கும். கொம்பு நல்லா பயிர் கொம்பில் இருக்கும். பல்லு சுத்தமாக நல்லா கடமையோட பயிட்டு இருக்கக்கூடிய மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கொண்டு வர மாதிரி இருந்தாலும் கொண்டு போய்க்கலாம். இல்லை அனுப்ப சொன்னீங்கனாலும் தாராளமாக அனுப்பிச்சி கொடுத்துட்றேங்க. நல்ல பின்மாடு வந்து பார்த்திங்கன்னா விரிசல், புறமாடு அகலம், நல்லா புறமாடு ரெட்டநாடி மாடுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புட்டாணி அகலத்தில், நல்லா புட்டாணி ஏற்றத்தில் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. விற்பனை விலை 59,000 ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடுங்க நல்ல பெருவெட்டுங்க. கடைப்பால் முளைப்பு, சுழி சுத்தமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா வயிற்று கன்று, மூணாவது கன்று. நல்லா உங்களுக்கு கை கால் சுத்தம், மடிக்காம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்கும். மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா கிடாரி மேட்டில் இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு மாடு. நல்ல உடம்பு அகலத்துலேங்க. பின் மாடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு கொடுத்து நல்லா பின்மாடு அகலத்தில், பின்மாடு ஏற்றத்தில், மடிக்காம்பு சுத்தத்தில், கொம்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயிர் கொம்பாக இருக்குதுங்க. இன்னுமே அடுத்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் ஆகும்போது கொம்பு வந்து உங்களுக்கு உள்ளே சேர்ந்து வந்துக்கும். நல்ல ஒரு ஒழுக்கத்தில் நேரம் ஒரு 2 லிட்டர் பால், 2.5 லிட்டர் பாலில் கறக்கூடிய அளவுக்கு நல்ல செவல மாடை வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 4 to 5 litre பாலுங்கிறதுல சாதாரணமாக கறக்கூடிய அளவுக்கு இருக்குது. மடியாமல் சுத்தமுங்க. அதே மாதிரி போட போட கன்று மூணாவது கன்றுங்க. 2 ஈத்தாவே வந்து காலில் கவுரு கொடுத்து கறந்துட்டுருக்காங்க. காலில் கயிறு போட்டு கறக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு தொந்தரவு கிடையாதுங்க. கால் கயிறு எடுத்துகிட்டு போனோம்னாவே காலை தூக்கி பின்னாடி வச்சுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஒழுக்கம் இருக்குது.
நல்ல பொறுப்பான மாடுங்க. வாய் கடிச்சு தீவனம் மடி இன்னும் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரிஞ்சு தாமரை பூவாட்டம் வரக்கூடிய அளவுக்கு நல்ல மடி செட் இருக்குதுங்க. கன்று போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10 நாள் டைம் இருக்குது. கன்று போடும்போது நல்லா விரிஞ்சு கொடுத்து மடி விரிஞ்சு கொடுத்து கன்று போடும். காம்புனாலுமே கறக்கறக்கு உண்டான நல்லா வசமாக கொண்டு விரல் கேப்பில் இருக்கக்கூடிய மாடு. பின்மடி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முழுசாக வரும்போது மாடு பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது 69,000 ரூபாய். மாடு பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு மாட்டு பொறுத்தளவுக்கு எல்லா கேரண்டியும் நம்ம கொடுக்குறோமுங்க. தாராளமாக நீங்கள் சன மாடுன்னு யோசிக்க வேண்டியதில்லை. கொண்டு போய் வளர்த்துறவங்க தாராளமாக வளர்த்திக்கலாம். விற்பனை விலை 69,000 ரூபாய்ங்க.